இன்றைக்கி இந்த இடம் தான் வந்திருக்கோம் நாங்கள் ட்ரெக்கிங். என்னெல்லாம் இருக்குன்னு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடம் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. மலை பிரதேசம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஆலிவ் மரம்னு சொல்கிறாங்க, ஆலிவ் மரம் பாருங்கள், எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. இந்த இல்லை இடங்கள்லாம் அவ்வளோ மரங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. அப்புறம் நீர் வளம் சூப்பராக இருக்கு பாருங்கள். நீர்லாம் அவ்வளோ நீர் வளம், மரங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது மலையில். இந்த இடத்த பற்றி போட்டிருக்கானுங்க மரம். இருக்கு பாருங்க பள்ளத்தாக்கு அருமையாக. எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு இருக்கு. நம்ம ஊரில் மலை பிரதேசம் மாதிரி இருக்குது. நல்ல செழிப்பான இடம்.
நல்ல ஒரு வாசம் இருக்குல்ல, இந்த புல்லுங்க வாசம் போல.
ம்
ஆமா.
ரோஸ்மெரி செடி அவ்வளோ வாசமாக இருக்குது பாருங்கள். இது நம்ம ஊரில் மறிக்கொழுந்து மாதிரி வாசம்.
ஆமா ஆமா ஆமா.
ஃபுல்லாக ரோஸ்மெரி தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாக.
என்ன செம்ம வாசம்ப்பா.
இது வந்து செண்டு தயார் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், மருந்துலாம்.
இது ஒரு நல்ல வாசம் தான்ப்பா இருக்கு.
பாருங்கள் செடி அவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். ஓ அங்கே திராட்சை தோட்டம் இருக்குது அந்த பக்கம். அப்புறம் கிட்ட போய் காமிக்கிறேன். ஒயின் கம்பெனி இதெல்லாம் இருக்கிறது அங்கே. காட்டு மாடு மேயுது பாருங்கள் மலையில் மாடு. சூப்பராக இருக்குது இந்த ஏரியா, அருமையாக இருக்குது. மரங்களும் அதுவும் பச்சை பசேன்ட்டு. இந்த ஏரியா எப்படி இருக்கு பாருங்க, அழகா. மேலே ஏறுற மலையில் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, இவ்வளோ மரங்கள்லாம் இருக்குது பாருங்க, அருமையாக. ரோஸ்மேரி செடி தான் நிறையா இருக்குது.
எவ்வளோ ஸ்பீடா போயிட்டாங்க.
மலையில இருந்து போயிட்டுருக்கு, மேலே வர்றோம், மேலே ஏறிக்கிட்டு இருக்கோமாங்க. இவ்வளோ அருமையாக இருக்கு. ஒரு ஊர் தெரியுது.
பாருங்கள், மலை மேலே வந்துட்டோம் நாங்கள்.
இந்த அதை விளையாடுறாங்கல்ல, ஒரு ஆள் தள்ளி வந்துடும்.
எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அந்த இந்த அந்த இடத்துல விளையாடுறாங்க போல. ஒரு அங்கே பாருங்க,
கலிஃபோர்னியா நல்ல ஒரு இடம், மலை பகுதி.
விளையாடுறதுக்கு ட்ரை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க போல.
நல்லா தண்ணி கட்டி கிடக்கு பாருங்கள் ஒரு பள்ளத்தில். அந்த பக்கம் பசு மாடு மேயுது. ஜூம் பண்ணி பார்ப்போம் மாடை. தண்ணியில் சூரிய ஒளிப்பட்டு இது ஒம்பது டிகிரி இருக்குது இன்னைக்கு காலையில். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. கிளைமேட்டுங்கிறது சூப்பர் கிளைமேட்டு. மேலேயே கூட மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மலை உச்சிக்கு வந்துட்டோம் நாங்கள். கீழே திராட்சை தோட்டம், அந்த பக்கம் ஒரு நக ஒரு ஊர் தெரியுது. பாருங்க, மலைச்சரிவில் மரங்கள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. மேலே ஏறி இந்த பக்கம் ஏறி போகிறாங்க பசங்க சிலர் குறுக்கு வழியாக. பாருங்கள், மேலே பசு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. புல் எப்படி இருக்குது பாருங்கள், தாராளமாக புல். போஸ் கொடுக்குது, ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்குது. போங்க போங்க. இந்த காளை எங்களை பார்த்து முறைச்சி நிற்குது. போயிட்டான்.
சின்ன குட்டியாக தான் இருக்கும்.
சின்ன வயசில் மலை ஏறி பழக்கம், அதனால் ஈஸியாக ஏற முடிஞ்சது. கூட வந்தவங்களுக்கு யாராவது முடியல, அவ்வளோ மூச்சு வாங்குது அவங்களுக்குலாம். இந்த காளை மாட்டுக்கு காதில் டோக்கன் வச்சுருக்காங்க பாருங்கள், டோக்கன்
நம்ம ஊரில் வைப்பாங்கல்ல இன்சூரன்ஸ் மாதிரி.
அடையாளத்துக்குன்னு நினைக்கிறேன். இங்கே திரும்ப திரும்பினா தான் டோக்கன் தெரியும். பின்னாடி வந்தவர் ஒருத்தர் இறங்கி போகிறாரு கீழே.
இதுக்கு பழம் வந்துதான்
பாருங்க, இங்கேருந்து இந்த ஏரியா எப்படி இருக்கு பாருங்க, அருமையாக அப்படியே பச்சை பச்சைன்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்க, அழகா.
நிறைய மண்ணாயிடுச்சு.
உச்சிக்கு வந்துட்டோம். பாருங்க, இங்கேருந்து காமிக்கிறேன்.
சூப்பர்.
இது ஒரு லேக்கு. இந்த பள்ளத்தாக்கில் ஒரு டேம் இருக்குது. இங்கே தான் எங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மீன் பிடிக்க வந்தானுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. டேம் தண்ணி தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க.
உட்கார்றதுக்கெல்லாம் இருக்குங்க. நீங்கள் இங்கே எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க?
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக. கண்கொள்ளா காட்சி. இயற்கை எப்படி கெடாமல் வச்சுருக்காங்க. நம்ம ஊர்லேயும் வைக்கலாம் இது ஒரு அழகாக. மலை உச்சிக்கு வந்து சொன்னாங்க. உச்சியில் இருந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறேன் பாருங்க. டேமு எல்லாம் தெரியுது. மலை உச்சியிலேருந்து இந்த ஏரியாவெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. மேலே மேகம் இருக்குது. இன்றைக்கி நல்லா மழை பெய்யல, மேகம் இருக்குது. ம் சூப்பராக இருக்குது. இந்த மலைக்கு இந்த பக்கம்தான் டேம் இருக்குது. இந்த சைடு இந்த பக்கம் இறங்கிட்டு வந்த டேம் பக்கத்துக்கு போக போகிறோம் இப்போ. பாருங்கள் எவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது பாருங்கள். மலையில் உச்சியிலேருந்து இந்த பக்கம் டேம் சைடு இறங்கிட்டோம் பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள். ஆ சூப்பராக
அங்கே அந்த வாக்கிங் போகிற இடத்துல நிறைய போவாங்களா இருக்கும்.
பாருங்கள். இங்கே வந்துட்டோம். கிட் டேம் பக்கத்தில் வந்துட்டோம். கீழே வந்துட்டோம். கிட்ட போய் டேம்லாம் காமிக்கிறேன். இங்கேருந்து இறங்கி வரோம் பாருங்க, அப்படியே சூப்பராக. இங்கே மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. மேலே டேம் பக்கத்தில் மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. இந்த மேலே சூப்பராக இருக்குது. கிளைமேட்டு நல்லா இருக்குது. ம் பின்னாடி ரெண்டு பேர் வர்றாங்க எங்களுக்கு பின்னாடி. பக்கம் ரெண்டு மலையிலேருந்து வர்ற தண்ணி வடிஞ்சு இங்கே வருது பாருங்க. இங்கே இங்கே இந்த பைப் கொடுத்துருக்கான் பாருங்க. பைப்பில் வருது. இப்போ மலையிலேருந்து வர்ற பைப்பில் வந்து அப்படியே இங்கே தேங்கி அப்படியே போகுது. அங்கே டேமுக்கு ஃபில்டர் ஆகி போகுது. இந்த பக்கம் வந்துட்டோம். டேம் கிட்ட வர போகிறோம் பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க.
பாருங்கள், வந்துட்டோம் என் டேமுக்கு. இந்த பக்கத்தில் வந்துட்டோம். கிட்ட போய் காமிக்கிற டேமு. நீர் நிறையா இருக்குது, சூப்பராக இருக்குது. இடமும் அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. ம மரங்கள் சூப்பராக இருக்குது, அருமையாக. நல்ல இயற்கை சூழலோடு அழகாக இருக்குது. இங்கே நீச்சல் அடிக்கக்கூடாதுன்னு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நீச்சல் அடிக்கக்கூடாது, மாடுலாம் உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு வேலி போட்டு வச்சுருக்காங்க. டேமு ஒரு கரை வந்துட்டோம், ஒரு சைடு உள்ளே ஒரு போட்டு ஒன்று போய்கிட்டு இருக்கு பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். போட்டு மீன் பிடிக்கிற போட்டு மாதிரி தான் இருக்குது. போய்கிட்டு பாருங்கள், சூப்பராக பள்ளத்தாக்கு பாருங்கள். இந்த பக்கம் இருந்து வர்ற தண்ணிகள்லாம் அப்படியே வடிகட்டி இந்த டேமுக்கு வர்றதுக்கு பெரிய இது. ரோஸு அந்த வாசனையான செடி இந்த எனக்கு அந்த பேர் என்ன? ரோஸு ஆ ரோஸ்மேரி. ரோஸ்மேரி செடி நிறைய எனக்கு பாருங்கள். இது பயங்கர வாசம். கொஞ்சம் பிடுங்கு, சூட்கேஸுக்குள்ளே போட்டு வச்சா நல்லா வாசமாக இருக்கும். எவ்வளோ எனக்கு பாருங்கள். இதுலேருந்து ஆயில் தயார் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் மறிக்குழுந்துலேருந்து ஆயில் தயார் பண்ணி ஒரு கிலோ ஆயில் வந்து எழுபத்தஞ்சாயிரரூவா அந்த மாதிரி போகுது. இது அதோட வாசமாக இருக்குது. இது இங்கே சமையலுக்கெலாம் பயன்படுத்துகிறாங்க. நல்லா இருக்குது இந்த வாசம், அவ்வளோ வாசம்.
சமையலுக்கு பயன்படுத்த மாட்டாங்க, செல்லுக்கு இது வரல.
ம் பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு
இப்போ எல்லாம் ரோஸ் மாதிரி. இது ஏன் பிடுங்காம வச்சுக்கானு தெரியல. அவ்வளோ காசு இது யூஸ்
விலை அதிகம், நல்ல வச்சுருக்காங்க. ஃபாரஸ்ட்டு இதாக இருக்கும்பா, அரசாங்க சொத்தாக இருக்கும்.
இவங்க எங்க இப்போ வீட்லயே ஆரஞ்சு மரம்லாம் இருந்ததுன்னா ஆரஞ்சு எங்க பறிக்கிறாங்க?
பறிக்கிறதே இல்லை,
பறிக்கிறதே இல்லை. அதை அப்படியே அழுக விட்டுருவாங்க.
ம்
போயிட்டு கடையில போயிட்டு
வேஸ்ட்டாக தான் போச்சு.
பாருங்கள் எப்படி
வாங்கிட்டு வருவாங்க ஆரஞ்சு.
ஏன் அப்படி பண்ணுதுங்க?
இருக்கு பாருங்கள்.
அழகுக்கு வச்சிருக்குதுங்களா?
அழகுக்கு தான், அவ்வளோதான்.
இல்லை, சில ஆரஞ்சு நல்லா இல்லை, புளிக்க
ஆமா, வீட்டுல சும்மா
இந்த வந்துட்டோம்
புளிக்கிற
புளிப்பா
இந்த பக்கம்
இருக்கு.
புளிப்பா இருக்கு.
சில ஆரஞ்சு தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. நாங்களும் இந்த கீழே கிடக்கிற
பாருங்கள். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாசனை செடி தான் நிறைய எனக்கு. ரோஸ்மேரி, இந்த ரோஸ்மேரி அவ்வளோ வாசமாக இருக்குது பாருங்கள். தன்னால் முளைச்சிருக்கு பாருங்கள். நம்ம ஊரில் இந்த லெமன் கிராஸு புல் மாதிரி இங்கே ரோஸ்மேரி செடி. இதை வந்து வாசனைக்கு பயன்படுத்துகிறாங்க, சமையலுக்கும் கூட பயன்படுத்துகிறாங்க. மறிக்கொழுந்தோட வாசனை இருக்குது, அதிகமாக இருக்குது இந்த செடி. பாருங்கள், அருமையாக இருக்குது. ஃபுல்லாக இந்த ரோஸ்மேரி செடி தான் ஃபுல்லாக, அவ்வளோ மனம். பாருங்கள், நீர் நிரம்பி இருக்குது, அருமையாக இருக்குது. அந்த பக்கம்லாம் மரங்களும் சூப்பராக இருக்குது. டேம் கிட்ட வந்துட்டு திரும்ப போகிறோம். பரவாயில்ல, இன்றைக்கி நல்ல ஒரு தூரம், கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் அடி நடந்திருக்கும். கார் விட்டுட்டு காரில் விட்டு இருந்து இங்கே டேமுக்கு மேலே நிற்கிறோம் நாங்கள் நடந்து வந்து. அருமையான ட்ரிப்பு இன்றைக்கி. உள்ள ஒரு போட்டு இருக்குது. ஏன்னா அங்கே நெட்டு வரல, நெட்டு சுத்தமாக இல்லை. ஷார்ட் போடலாம் போடலான்னு பார்த்தேன், நெட்டே ஒர்க் ஆகலை. அமெரிக்காவில் ஒரு ஏரிக்கரையில் கலிஃபோர்னியா மாநிலத்தில் இருக்கோம். சூப்பராக இருக்குது, அருமை. டேம் விட்டு மேலே வந்துட்டோம் நாங்கள். பாருங்கள், டேம் இங்கேருந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, அழகாக இருக்கு பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது. உள்ள ரெண்டு போட்டு கிடக்கு. உள்ள ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஒன்று அந்த பக்கம் ஒன்று, ரெண்டு போட்டு கிடக்கு.
I was giving Lila the same. I was telling her she needs to.